வணக்கம். கிராமங்கள்ல சின்ன குழந்தைங்க தூண் இருக்குல்ல, அதை அப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டு கர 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 கரன்னு சுழன்று சுழன்று சுத்துவார்கள். சுவாமி சித்பவானந்தர் இதை பார்த்திருக்க வேண்டும். அப்ப அவர் மனசுல இந்த கருத்து தோன்றி இருக்க வேண்டும். எப்படி குழந்தைக்கு ஆதாரமாக இருப்பது அந்த தூண், அந்த தூண் இல்லைனாக்கா அந்த குழந்தை கீழே விழுந்துரும். That pillar is the prop. அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர் உள்ள உயிரற்ற பொருட்கள் அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது இறைவன், பகவான், பியூர் கான்சியஸ்னஸ். இன்னொரு உதாரணம் சாமி சொல்றாங்க. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு, ஹீட்டர், எலக்ட் இது ஃபேனு, ஏசி எல்லாமே வேலை பார்க்குது. அதற்கு எல்லாத்துக்குமே காரணம் எலக்ட்ரிசிட்டி. அந்த எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா இது எல்லாமே டெட், ஃபங்க்ஷன்லெஸ். சூரிய வெளிச்சம், இன்னொரு உதாரணம் சொல்றாரு. சூரிய வெளிச்சம் இருக்கிறதுனால தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தாவரங்களும் செடி கொடி மரம் உயிரோட இருக்கு. சப்போஸ் ஒரு பதினஞ்சு நாளைக்கு சூரிய பகவான் லீவ் எடுத்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே இறந்து போயிடும். இந்த உலகத்துல எந்த ஜந்துக்களும் இருக்காது. அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது சன்லைட், சூரிய வெளிச்சம். மின் சாதனங்களுக்கு ஆதாரமாக இருப்பது எலக்ட்ரிசிட்டி. அது மாதிரி குழந்தைக்கு ஆதாரமாக இருப்பது அந்த தூண். தூண் இல்லைனாக்கா குழந்தை கீழே விழுந்துரும். இந்த உலகம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும், உயிர் உள்ள உயிரற்ற அனைத்திற்குமே ஆதாரமாக இருப்பது பகவான், கான்சியஸ்னஸ். சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, நமது vedanta கருத்துக்களை ஜனரஞ்சகமான உதாரணங்கள் மூலமாக எளிதாக எல்லாருக்கும் புரியும்படியாக, ஒரு குழந்தைக்கு கூட சொன்னா நச்சுன்னு பிடிச்சுக்கிற புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும், அப்படி சொல்லணுமா சுவாமி சித்பவானந்தர். அதனால தான் இந்த தூண் உதாரணம் கிராமத்துல குழந்தைங்க சுத்துறதை கொடுக்கிறாரு. கடவுள் மறுப்பாளர்கள் கூட சித்பவானந்தரின் இந்த வார்த்தைகளை கேட்டாக்கா அவர்களுக்கு ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்ற எண்ணம் உருவாகும். அவர்களும் கடவுளை நம்ப ஆரம்பித்து விடுவார்கள். வணக்கம்.